வணக்கங்க, எம்கேல இருந்து நான் ஸ்ரீராம் குமரவேல் பேசுறேன். இன்னைக்கு மாட்டு பண்ணையாளருக்கு ஃபேஸ் பண்ணிருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே வந்து பாத்தீங்கன்னா தீவன தட்டு வேஸ்டேஜ் தான். மாடு வந்து பாத்தீங்கன்னா இலைகளை சாப்பிட்ரும், ஆனா தண்டுகளை வந்து வீணாக்கிரும். இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாசஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம எம்கேட்டு வந்து அதுக்குண்டான சொல்யூஷனா பத்துக்கும் மேற்பட்ட Chaff cutter machines இருக்குங்க. அதுல ஒரு ரெண்டு மாடல் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி நான் வச்சிருக்கேன். இதுல ஸ்பெஷாலிட்டியே வந்து பாத்தீங்கன்னா கியர் டைப் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க கார்ல லாரியில கியர் பார்த்திருப்பீங்க, ஆனா சாஃப் கட்டர்ல எதுக்கு கியர் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இதை வந்து ஆட்டு தீவனத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மாட்டு தீவனத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து நாங்க ஷார்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி லாங் அட்ஜஸ்ட்மெண்ட் நாங்க கொடுத்துருக்கோம். நீங்க ஷார்ட்ல வந்து கியரை மாத்தி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் இன்ச்ல இருந்து அரை இன்ச் வெட்டி தரும். நீங்க ஆட்டு தீவனத்துக்காக யூஸ் பண்ணிக்க முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாங் கியர்ல மாத்தி போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க அரை இன்ச்ல இருந்து முக்கால் இன்ச்சு வெட்டி தரதுனால மாட்டு தீவனத்துக்காக பயன்படுத்திக்க முடியும். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க கன்வேயர் டைப்லயும் கொடுத்துருக்கோம், ஹாப்பர் டைப்லயும் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பசுந்தீவனம் வரத்தீவனம் மட்டும் இல்லாம மல்பரி, வேர்க்கடலை கொடி, அந்த மாதிரி கொடி ஐட்டம் அடிப்பீங்க. கொடி ஐட்டம் அடிக்கும் போது பிளேடு கிட்ட கை போகாம இருக்க ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் மெத்தடுக்காக கன்வேயர் நம்ம கொடுத்துருக்கோம். இல்ல நீங்க பசுந்தீவனம் வரத்தீவனம் மட்டும்தான் வெட்டுறீங்க அப்படின்னா நீங்க ஹாப்பர் டைப் எடுத்துக்கலாம். நம்ம எம்கேட்ட மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கியர் ஃபெசிலிட்டியோட Chaff cutter இருக்குங்க. நம்ம Chaff cutter மிஷினை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம்.